அதாவது தெய்வத்துக்கு உகந்த மூலிகைகள்லாம் என்ன, அது என்னென்ன குணமாகும், அதை கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்களேன், எக்ஸ்பிளைன் பண்ணி.
Yes ma'am. இப்போ மூலிகைகள்னு சொல்லும்பொழுது கடவுளையும் மூலிகையும் பிரிக்க முடியாது.
ஆமாம். ம்.
ஆனா அந்த இனிப்பு சர்க்கரை நோயாளிகள் இந்த மூலிகையை எடுத்துக்கலாம். அதுதான் இறைவனோட ஆற்றல்.
ம்.
ஸோ இனிப்பா இருக்கிறது எடுக்கக்கூடாதான்னு ஒரு சந்தேகம் வரும். அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடியது சுகர் லெவல் இது குறைக்கும். தெய்வ சக்தி அதிகமா நிறைஞ்சிருக்கும்.
ம்.
அதை நம்ம மருந்தா எடுக்கும்போது அவ்வளவு நோய் வந்து குணமாகுது. ஸோ இப்படிதான் ஒவ்வொரு மூலிகைக்குமே நம்ம எடுத்து அதை மருந்தாக செய்யும் போது சில வழிபாடு முறைகள் ரொம்ப முக்கியம்.
ம். ஓ!
மலர்கள்லாம் உலர்ந்துருச்சு எடுத்து போட்டுரும்.
ஆமா.
ஆனா வில்வம் ஒரு வருடம் ஆனாலும் சிவனோட அருள் அதுல அப்படியே இருக்கும்.
ஓ! ஓ!
இது எல்லாமே நமக்கு என்னன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. இதெல்லாமே தெய்வ அருள் நிறைந்த மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம வீடுகள்லையும் வைக்கலாம். இன்னும் முக்கியமானது சிலதெல்லாம் பார்த்தோம்னா ஈஸியாக இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு பவுடர்லாம் சாப்பிட முடியாது, டானிக்கா கொடுங்களேன். தேவதாரு சத்து கஷாயம் ஒரு 10 ml எடுத்து ஒரு 20 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி 2 டைம்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும்.
ஓ!
ஸோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம்.
ஓ!
பிளட் பியூரிஃபையர் இது. உடலில் கட்டிகள் இருந்தாலோ, பித்தப்பை கட்டிகள் இருந்தாலோ, நமக்கு ரொம்ப நாளாக குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது.
வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம் உடம்புல நமக்கே தெரியறதில்ல. அதை தெரிஞ்சாலும் அதுக்கு எப்படி குணப்படுத்துறது, எந்தெந்த கோவிலுக்கு போகிறது, எந்த மருந்து சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தெரியாமல் நிறைய பேர் குழம்பி போயிருக்கீங்க. அதுக்கு ஒரே தீர்வு எங்கள் நித்யா டாக்டர் மேடம் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து எப்படின்னா மருத்துவ ரீதியாகவும் உங்களுக்கு ஆன்மீகம், இந்த பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போகலாம், இந்த மருந்து சாப்பிடலான்றதை அவங்க கரெக்டாக உங்கள் கை நாடி பிடிச்சி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்ன்றதை கண்டுபிடிச்சி சூப்பராக சொல்லுவாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து வியூவர்ஸை எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைன்லேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது தூரமாக இருக்கிறவங்க வர முடியலன்னா ஆன்லைனில் எடுக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க அழகாக நேரில் வந்து அவங்க நாடி பிடிச்சி பார்த்து சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சி அவங்க ஒரு ரூபாய் காயின் எடுத்து அவங்க தெய்வத்துக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு குணமானோன்னு அதை கொண்டு போய் கோவிலில் போடுறாங்க. இதெல்லாம் எந்த இடத்துல நடக்குது? எங்கள் நித்யா மேடம்கிட்ட ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் நடக்குது. அவங்க மட்டும்தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா ஆகிற வரைக்கும், நீங்கள் குணம் ஆகிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் எப்படி வாங்குறதுன்னு தெரியலனாலும் இது ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அந்த நம்பர் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான உங்கள் உடம்புக்கு என்ன சொல்லலான்றது கரெக்டாக அவங்க பார்த்து சொல்லுவாங்க. இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு வந்து தெய்வத்துக்கு உகந்த மருத்துவம் என்ன, ஆன்மீகம் என்ன, தெய்வத்துக்கு உகந்த மருந்து என்ன, அதை வந்து எனக்கே அந்த டவுட் இருக்குது. அதை நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். எனக்கு ஒரு சின்ன டவுட் மேம். ரொம்ப நாளாக அது ஒரு கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதாவது தெய்வத்துக்கு உகந்த மூலிகைகள்லாம் என்ன, அது என்னென்ன குணமாகும், அதை கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்களேன், எக்ஸ்பிளைன் பண்ணி.
Yes ma'am. இப்போ மூலிகைகள் சொல்லும்பொழுதே கடவுளையும் மூலிகையும் பிரிக்க முடியாது.
ஆமாம்.
இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா கடவுளுக்கு பிடித்த ஒரு மலரோ ஒரு மூலிகையோ நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம்.
அந்த மூலிகைகள் எல்லாமே தெய்வ சக்தி அதிகமா நிறைஞ்சிருக்கும்.
ம்.
அதை நம்ம மருந்தா எடுக்கும்போது அவ்வளவு நோய் வந்து குணமாகுது. ஸோ இப்படிதான் ஒவ்வொரு மூலிகைக்குமே நம்ம எடுத்து அதை மருந்தாக செய்யும்போது சில வழிபாடு முறைகள் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த நாள் இந்த நட்சத்திரத்துல தான் இந்த பூஜை செய்து இந்த மூலிகையை எடுத்து நம்ம மருந்தா செய்யணுன்றது சித்தர்கள் வாக்கு, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் சில மூலிகைகளுக்குமே ஸ்பெஷலாக அந்த பவர் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வில்வம் தான்.
ஆமாம்.
ஸோ வில்வம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் கொண்டு வந்து கோவிலில் இருந்த வில்வம், சிவலிங்கத்துக்கிட்ட இருந்த வில்வம் கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சா ஒரு வருடமானாலும் அதை அப்படியே வச்சுக்கலாம்.
ஓ.
மலர்கள்லாம் உலர்ந்துருச்சு, எடுத்து போட்டுரும்.
ஆமாம்.
ஆனால் வில்வம் ஒரு வருடமானாலும் சிவனோட அருள் அதில் அப்படியே இருக்கும்.
ஓ.
இப்போ நம்ம வீடுகளில் குழந்தைகள் படிக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம எங்கன்னா வெளியில போறோம்னா ஒரு அந்த கோயில்ல இருந்து எடுத்துட்டு வந்த வில்வமை நம்ம பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ கூட வச்சுட்டு கேரி பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு சக்தி வில்வத்துல நிறைஞ்சிருக்கு.
ஆமாம்.
இப்போ விஷ்ணுவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துளசி.
ம்.
துளசி நம்ம சொல்லவே வேண்டாம், எல்லா மூலிகையும் விடவே ஆற்றல் அதுக்கு அதிகமா இருக்கு. ஸோ அந்த அதுக்குனால தான் காலையில எந்திரிச்சு அந்த துளசி 2 இலைகளை வாயில போடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த பிரபஞ்சத்தோட எல்லா சக்தியுமே துளசியில நிறைஞ்சிருக்கும்.
ம்.
அதனாலதான் நமக்கு விஷ்ணுவுக்கு பெருமாளுக்கு உகந்ததாக துளசியை நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை எடுத்து நம்ம தீர்த்தமாக குடிக்கும் பொழுதோ பிரசாதமாக சாப்பிடும்போது அந்த ஆற்றல், தெய்வீக ஆற்றலும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி விநாயகருக்கு கொடுக்கக்கூடிய அருகம்புல். இன்னைக்கு எவ்வளோ டிசீஸ் இருக்கு, சரும பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னா நமக்கு அருகம்புல் சிறந்தது.
ம். <coughs> ம்.
அதே முருகருக்கு செவ்வரளி மலர் வைக்கிறோம், செம்பருத்தி வைக்கிறோம். ஸோ இதுவுமே நமக்கு அந்த அரளியெல்லாம் பார்த்தோம்னா அந்த கேன்சர் வரைக்குமே நோயை போக்கக்கூடியது.
ஓ.
அம்மனுக்கு சாத்தக்கூடிய மல்லி, சாமந்தி. ஸோ இது எல்லாமே நமக்கு என்னன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. இதெல்லாமே தெய்வ அருள் நிறைந்த மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம வீடுகள்லையும் வைக்கலாம். இன்னும் முக்கியமானது சிலதெல்லாம் பார்த்தோம்னா சில மூலிகைகளுக்கு ரிஷிகளோட அருள் அப்படியே இருக்கும். ஸோ ரிஷிகள்லாம் நிறைய வருடங்கள் வந்து தவம் இருப்பாங்க. 1000 வருடங்கள் தவம் இருந்து அதனுடைய பலன் சில மூலிகைகள் இருக்குன்னு சித்தர்கள் நமக்கு சொல்றாங்க. அது என்னென்ன மூலிகைனா தேவதாரு, தேவதாருல இருக்கு, வில்வம்ல இருக்கு, துளசியில இருக்கு, அதிமதுரம், இது எல்லாமே அதிகமான இறை அருள் நிறைந்த மூலிகைகள். ஸோ நோய்க்கு அடங்கலை என்ன மருந்து கொடுக்கறதுனே எனக்கு தெரிலங்கன்னா நீங்கள் தேவதாரு பயன்படுத்தலாம். கிரானிக் டிசீசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து காயக்கற்ப மருந்தாக தான் நம்ம கிளினிக்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ தேவதாரு சத்து அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. ஸோ தேவதாரு சத்துலாம் பார்த்தோம்னா நிறைய நோய்களுக்கு நமக்கு பயன்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ரொம்ப நாளாக யூட்ரஸ்ல ஃபைப்ராய்டு இருக்கு, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கு, இன்ஃப்ளமேஷன் இருக்கு, ஆர்கனே சுருங்குது இப்பெல்லாம் நிறைய பேருக்கு.
ஆமா.
குழந்தைகளுக்குமே பார்த்தோம்னா பித்தப்பையில கல் இருக்குன்னு சொல்றாங்க, 7 வயது 8 வயது குழந்தைகளுக்கு. ஸோ அதற்கு எல்லாமே இந்த தேவதாரு சத்து ஒரு ரொம்ப முக்கியமான அருமருந்துன்னு சொல்லலாம். ஸோ தேவதாரு சத்து கொடுக்குறோம், அதை கஷாயமாகவும் நம்ம கொடுக்குறோம். தேவதாரு சத்து கஷாயம்னே நம்ம கொடுக்குறோம். ஈஸியாக இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு பவுடர்லாம் சாப்பிட முடியாது, டானிக்காக கொடுங்களேன். தேவதாரு சத்து கஷாயம் ஒரு 10 ml எடுத்து ஒரு 20 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி 2 டைம்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம குடிச்சிக்கிட்டே வரோம். ஸோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம். பிளட் பியூரிஃபையர் இது, உடலில் கட்டிகள் இருந்தாலோ பித்தப்பை கட்டிகள் இருந்தாலோ, நமக்கு ரொம்ப நாளாக குழந்தையின்மை பிரச்சனை இருக்குது, எலும்பு தேய்மானம் எல்லாத்துக்குமே சேர்ந்ததுன்னா இந்த தேவதாரு சத்து கஷாயம் இதை நம்ம எடுத்துக்கலாம். அதிமதுரம் தெரியாதவங்க இன்னைக்கு யாருமே இல்லையே.
ஆமா.
ஒரு டீ போடுறதுனால இதுல அதிமதுரம் சேர்த்து போடுற மேடம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
அது இப்பதான் மேம் தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
ஸோ அந்த அதிமதுரம் சொல்றது அவ்வளவு நல்லது. பேர்ல இருக்கு பாருங்க, அதிமதுரம், இனிப்பு. ஆனா அந்த இனிப்பு சர்க்கரை நோயாளிகள் இந்த மூலிகையை எடுத்துக்கலாம். அதுதான் இறைவனோட ஆற்றல். ஸோ இனிப்பா இருக்கிறது எடுக்கக்கூடாதான்னு ஒரு சந்தேகம் வரும். அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடியது சுகர் லெவல் இது குறைக்கும். அதிமதுரத்தோட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம எடுக்கும்பொழுதும் உடலுக்கு நிறைய ஆற்றல் கிடைக்குது. அல்சர், எவ்வளவு நாள்பட்ட அல்சர் இருக்கு, அது குணமாகணும்னா உங்களுக்கு அதிமதுரம் மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். துளசியும் அப்படிதான், துளசி கற்பம் எடுத்துக்கலாம், துளசி விதைகள் நம்ம கற்பமாக சாப்பிடலாம். ஸோ வில்வம் மரப்பட்டையிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள். எவ்வளோ நாள் அந்த அல்சர் பிரச்சனை இருக்கவங்க நிறைய பேர் சொல்றது இந்த வில்வாதி லேகியம். கால் பண்ணி சொல்லுவாங்க, மேம் ரொம்ப நாளா இருந்துச்சு வில்வாதி லேகியம் நீங்க சொன்னீங்க, கடையில போய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லாவே கியூர் ஆகுது. வில்வத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்லலாம். வில்வ வேர் ரொம்ப சிறந்தது, வில்வ மரப்பட்டை சிறந்தது, வில்வாதி லேகியம் சிறந்தது, வில்வ பழம் பார்த்துருப்பீங்க மேம், அதுல இருந்து நம்ம மணப்பாகு செய்வாங்க. மணப்பாகுன்னா அதுவும் ஒரு ஸ்வீட்டா இருக்கக்கூடிய ஒரு டானிக், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
கசப்பு மருந்தெல்லாம் குழந்தைகள் சாப்பிடலன்னா வில்வ மணப்பாகு கொடுக்கலாம், அவ்வளோ நல்லது. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் எக்ஸஸாக ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்குது, அதை சரி செய்யணும்னா வில்வ மணப்பாகு. இது எல்லாமே தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு சொல்லலாம்.
Super super, thank you ma'am. நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் நானே இன்னைக்கு.
ஓகே,
தேவராது
தேவதாரு.
தேவதாரு, அது உண்மையை இப்போ எனக்கு தெரியல, நிறைய பேர் இன்னைக்கு கேட்டிருப்பாங்க. அந்த ஒரே ஒரு தேவதாருல எவ்வளோ விஷயங்கள் அடங்கிட்டு இருக்குன்னு எவ்வளோ அழகாக சொல்லிட்டீங்க. அதனால பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் அதை எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய கஷாயம் சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு. Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
Viewers, நிறைய பேர் தெரிஞ்சிட்ருப்பீங்க தேவதாரு அப்படின்றது உண்மையாக எனக்கு இது வரைக்கும் தெரியல. அந்த தேவதாருவில் வந்து உடல் உஷ்ணம் குறையுன்றாங்க, எலும்புக்கு நல்லதுங்கிறாங்க, உடம்புக்கு வந்து ஹெல்த்தாக இருக்குன்றாங்க, ஞாபக சக்தி வருமா, அயனு, கால்சியம் எல்லாமே அந்த ஒரே ஒரு தேவதாரு கஷாயத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வில்வ இலையில வந்து லேகியம் சொல்கிறாங்க. வில்வ இலையில வந்து லேகியம், கஷாயம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. வில்வ இலையெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதில் பாருங்கள், ஆன்மீகமும் இருக்குது, மருத்துவம் இருக்குது. அப்போ எவ்வளோ சித்தர்கள் வந்து நமக்காக எவ்வளோ விஷயங்களை தந்துட்டு போயிருக்காங்க. நம்ம தான் எதையுமே ஃபாலோ பண்ணாமல் இன்றைக்கி வந்து கடையில் கண்டதை வாங்கி சாப்பிட்டு எல்லாம் நம்ம உடம்ப நம்மளே ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்ம உடம்ப நாம தான் ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். கடையில் கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திட்டு நல்ல ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. வீட்டில் என்ன வேணாலும் சமைச்சு சாப்பிடுங்க. அது இல்லாமல் நடுவில் இந்த மாதிரி வில்வ இலை, துளசி, தேவதாரு இதெல்லாம் வந்து கிடைக்குதுன்னா சித்தர்கள் நமக்காக, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சித்தர்கள் எவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இருக்கிற வரைக்கும், என்னைக்கும் எல்லாரும் சாக தான் போகிறோம். அந்த சாகிற வரைக்கும் நம்ம ஹாப்பியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதாங்க மெயின் விஷயம். அதை வந்து நமக்கு சப்போஸ் ஏதாவது தெரியலனாலும் நித்யா மேடம்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் சொல்லலைனாலும் அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மருத்துவம் கொடுப்பாங்க, ஆன்மீக விஷயமும் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். நிறைய நாங்கள் வீடியோஸில் உங்களுக்கு பிரயோஜனமாக நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். டாக்டர் மேடம் வந்து நிறைய விஷயத்த உங்களுக்காக, உங்கள் ஆரோக்கியத்துக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள், கேட்டுக்கோங்க, அது பிரகாரம் நடந்துக்கோங்க. சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you.